மன்னிப்பு கேட்க முடியாது கமல் பதிலடியால் தக் லைஃப் பாதிக்குமா? என்னதான் நடந்தது இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. மணிரத்னம் இயக்கத்துல கமலஹாசன் நடிச்சிருக்கிற தக் லைஃப் திரைப்படம் வர ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக இருக்கு. பெரும் பொருட்செலவுல இதனை கமலஹாசன், மணிரத்னம் ஆகியோர் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தோட கூட்டு சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு கமல் மற்றும் மணிரத்னம் கூட்டணி அமைஞ்சிருக்கு. எனவே ரசிகர்கள் கிட்ட பெரும் எதிர்பார்ப்பும் இந்த படத்திற்கு இருக்கு. இந்த படத்தோட ப்ரமோஷன் பணிகள்ல படக்குழுவினர் தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில சென்னையில நடைபெற்ற தக் லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் பேசின நடிகர் கமலஹாசன், உயிரின் உறவே தமிழே, எனது வாழ்க்கையும் குடும்பமும் தமிழ் மொழிதான், என்னோட குடும்பம் இங்க இருக்கு, அதனாலதான் சிவராஜ்குமார் இங்க வந்திருக்காரு, அவரோட மொழி தமிழ் மொழியில இருந்து பிறந்தது, அவரும் நமது குடும்பத்துல ஒரு அங்கமாவாரு என்று தெரிவிச்சாரு. அதாவது சிவராஜ்குமார் கன்னடத்துக்காரரு, அவரோட மொழியான கன்னடம் தமிழ் மொழியில இருந்து பிறந்தது என்ற தோணியில கமலஹாசன் குறிப்பிட்டாரு. உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்கும் தாய்மொழி உண்டு, ஆனா தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்பது தமிழ்தான் என்று மொழி அறிஞர்கள் சொல்லுவாங்க. தமிழ் அத்தனை தொன்மையானது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த கொடி என்று ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த வெண்பா மாலை என்ற தமிழ் இலக்கண நூலோட ஆசிரியர் ஐயனார் இதனார் கூறியிருக்காரு. தமிழ் மொழி அறிஞர் தேவநேய பாவாணர் தன்னோட ஆய்வின் மூலமா தமிழ் மொழி ஏறத்தாழ இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான மொழின்னு சொல்லியிருக்காரு. சங்க இலக்கியங்கள் இதற்கான சான்றா இருக்கு. தமிழ் உலகின் தொன்மையான மொழிகள்ல ஒன்று என்றும் மொழி அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் பலர் குறிப்பிட்டிருக்காங்க. இதைத்தான் நடிகர் கமல் அந்த விழாவுல குறிப்பிட்டாரு. ஆனா கர்நாடகால இருக்க சிலருக்கு இது பிடிக்கல. இதனால கமலஹாசனோட பேச்சுக்கு கர்நாடகாவுல கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. கமலஹாசனோட கருத்துக்கு கர்நாடக முதல்வர் சித்தராமையா கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது தான் வேடிக்கை. கன்னடத்தோட பெருமை வரலாறு கமலஹாசனுக்கு தெரியல, வரலாறு தெரிஞ்சுட்டு பேசணும்னு அவர் தன்னோட கன்னடத்தை பதிவிச்சிருக்காரு. மேலும் கண்டனத்தை பதிவிச்சதோட சிலரும் குரல் எழுப்பியிருக்காங்க. அதே நேரத்துல கர்நாடக மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் சிவராஜ் கமலஹாசனுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறதோட கமல் மன்னிப்பு கேட்கல என்றால் தக் லைஃப் படத்துக்கு கர்நாடகத்துல தடை விதிக்கப்படும், இது தொடர்பாக கர்நாடக திரைப்பட வர்த்தக சபைக்கு உத்தரவிடுவேன் என்றும் மிரட்டியிருக்காரு. கர்நாடக மாநில பாஜக தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடியூரப்பாவோட மகனுமான விஜயேந்திராவும் தாம் பங்குக்கு கண்டனத்தை தெரிவிச்சு இந்த விவகாரத்துல கர்நாடகத்துல அரசியல் லாபம் தேட முயற்சி பண்றாங்க. கன்னட அமைப்புகள் ஆங்காங்கே தக்லைஃப் சுவரொட்டிகளை கிழித்து போராட்டங்களை தொடங்கியிருக்கு. பொதுவாகவே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் காவிரி பிரச்சனை வந்தா இப்படிப்பட்ட பதற்றம், பரபரப்பு ஏற்படும். கடந்த சில வருடங்களா அந்த பிரச்சனை இல்லாத நிலையில இப்போ மீண்டும் அந்த பிரச்சனை தக்லைஃப் படம் மூலமா தலை தூக்கி இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில கர்நாடக தலைவர்கள் இந்த பிரச்சனையை அரசியலாக்கி எப்படி லாபம் காணலாம் என்றுதான் கணக்கு போடுறாங்களே தவிர இதனால இரு மாநில மக்களோட உறவுகள் பாதிக்கப்படுமே என்று யாரும் கவலைப்பட்டதா தெரியல. இதற்கு முன்னாடி காவிரி பிரச்சனையில நடிகர் சத்யராஜ் தெரிவிச்ச கருத்துக்காக மன்னிப்பு கேட்டாதான் கர்நாடகாவுல பாகுபலி படத்தை திரையிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு மிரட்டல் விடுச்சிருந்தாங்க. மன்னிப்பு கேட்கல அப்படின்னா இந்த படம் இங்க வெளியாகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பல கோடி ரூபாய் செலவுல எடுத்த படம் என்னால் தயாரிப்பாளர் நஷ்டமடைஞ்சு விடக்கூடாது என்று கருதிய நடிகர் சத்யராஜ் மன்னிப்பும் கேட்டாரு. இதே மாதிரி கன்னட அமைப்புகள் நடிகர் ரஜினிகாந்துக்கும் பல முறை நெருக்கடி கொடுத்தாங்க. இப்படியாக தமிழ் நடிகர்களை மிரட்டுற இந்த கன்னட அமைப்புகள் அண்டை மாநிலமான தமிழ்நாட்டோட நீண்ட உறவு, தொழில்முறை தொடர்புகள் வச்சிருக்கிறத நினைச்சு கூட பார்க்கறது இல்ல. கன்னட திரைப்படத்துறையை சேர்ந்த பெரும்பாலான கலைஞர்கள் இங்கு பணியாற்றுறாங்க. ஆனா அவர்களுக்கு தமிழர்களோ தமிழ் அமைப்புகளோ எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனையும் செய்யறதில்ல. அவர்களை நம்ம கொண்டாடுறோம். ஆனா காலாகாலமா கன்னட அமைப்புகள் தமிழர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துறதையே வாடிக்கையாகவே வச்சிருக்காங்க. அரசியல் லாபத்துக்காக அங்க இருக்க அனைத்து கட்சிகளும் இந்த போராட்டங்களை தூண்டி விடுமே தவிர யாரும் புத்திமதி சொல்றதில்ல. அந்த வகையில தான் இப்போ தக்லைஃப் பட விழாவுல உலக நாயகன் கமலஹாசன் பேசினதை வச்சுட்டு அரசியல் செய்ய தொடங்கியிருக்காங்க. கமலை மன்னிப்பு கேட்க வைக்கணும், அதன் மூலமா அவரை சிறுமைப்படுத்தி விட்டோம் என மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்னும் எண்ணம் அந்த எண்ணம் கர்நாடகத்துல இருக்க ஒவ்வொரு தலைவருக்குமே இருக்குங்கிறத சில நாட்களா அங்க நடந்துட்டு வர சம்பவங்களை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஆனா உலக நாயகன் கமல் இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவர் இல்ல. படம் நஷ்டமடைஞ்சா அடையட்டும், இன்னொரு முறை சம்பாரிச்சுக்கலாம். ஆனா தன்மானம் போனா அதை மீண்டும் மீட்டெடுக்க முடியாது என்பதை உணர்ந்த உலக நாயகன் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. கேரளாவில் நடந்த தக்லைஃப் பட விழாவில தான் இதை கமல் தெரிவிச்சாரு. தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றியது என்ற கருத்துக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன். அவர்கள் இந்த விஷயத்துல குழப்பத்துல இருக்காங்க. நான் பேசினது எல்லாமே அன்பு மிகுதியால வந்தது. மொழி குறித்து வரலாறுகளை வரலாற்று அறிஞர்கள் எனக்கு கருப்பிடிச்சிருக்காங்க. நான் சொன்ன கருத்தை என் பக்கம் இருந்து பார்த்தா சரியா தோன்றும். நான் சொன்னதை உங்க பக்கத்துல இருந்து பார்த்தால் அது தவறாகத்தான் தோன்றும். மொழி குறித்து அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் தொல்லியல் துறையினர் தான் விவாதிக்க முடியும். அன்பு எப்போதுமே மன்னிப்பு கேட்காது. மொழி குறித்த பேச்சு அரசியலாக்க வேணா. கர்நாடகத்துல இருந்து விமர்சிக்கிறவங்களையும் எனது குடும்பத்தினர்களாகவே கருதுறேன்னு அன்போடு சொல்லியிருக்காரு. இந்த அன்பு வார்த்தைகள் கன்னடர்களுக்கு புரியவா போது? அதே நேரத்துல தமிழகத்துல கமலஹாசன் நிலைப்பாட்டுக்கு பலரும் ஆதரவு குரல் கொடுத்திருக்காங்க.
விசிக தலைவர் தொல் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோர் கமல் கருத்தை வரவேற்றிருக்காங்க. தமிழ்ல இருந்துதான் கன்னடம் பிறந்திருக்கு என்பதை அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அண்ணன் தம்பியா பழகுற தமிழர்களும் கன்னடர்களும் இந்த மொழி பிரச்சனையால சண்டையிட்டுக் கொள்வது தேவையா என்பதை ஒவ்வொருவரும் உணரணும். ஒன்றுபட்டா உண்டு வாழ்வு, நம்மோட ஒற்றுமை நீங்கையில் அனைவருக்கும் தாழ்வு என்ற பாரதியோட பாடலை நம்ம நினைவுல கொள்வோம்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.